இம்முறை நாம் சந்தித்த தேர்தல், இலங்கை தேசம் சந்தித்த தேர்தல் என்பது முற்றிலும் மாறுபட்டதாக இருந்தது. நீங்கள் ஜனாதிபதி தேர்தல் காலப்பகுதியில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அவர்களை ஆதரித்து தேர்தல் பிரச்சாரத்தை மேற்கொண்டிருந்தீர்கள். அது ஒரு வகையிலான தேர்தல் முடிவுகளை கொண்டு வந்தது. அதற்கு பிறகு நாடாளுமன்ற தேர்தல் வந்தது. இந்த தேர்தல் முடிவுகள் யாரும் எதிர்பாராத வகையிலான ஒரு முடிவாக மாற்றமடைந்திருக்கிறது. குறிப்பாக வடபகுதியில் தேசிய மக்கள் சக்திக்கு மக்கள் அளித்த ஆதரவு ஏன் இப்படி நடந்தது என்பது தொடர்பிலான ஒரு கேள்வி, எதனால் நடந்தது என்பது தொடர்பிலான பல்வேறு விவாதங்கள் ஒவ்வொரு மத்தியில் இருக்கின்றது. உங்களுடைய பார்வையில் நீங்கள் கிட்டத்தட்ட 30 ஆண்டுகளுக்கு மேலாக தேர்தல் அரசியலில் பங்கேற்றிருக்கிறீர்கள். உங்களுடைய அனுபவத்திலும் உங்களுடைய பார்வையிலும் இந்த தேர்தலை எப்படி பார்க்கிறீர்கள்?
முதல்ல ஜனாதிபதி தேர்தலில் நாங்கள் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அவர்களைத்தான் ஆதரித்து களத்தில் இறங்கினாங்கள். என்றால் சரியானது, அதான் நாட்டிற்கு அன்று தேவை என்று நாங்கள் கருதித்தான் நாங்கள் அதை முன்னெடுத்த நாங்கள். ஆனால் உங்களுக்கு தெரியும், இந்த சர்வதேச அன்று அவர் பொறுப்பெடுக்கின்ற பொழுது, அன்று ஆட்சியை பொறுப்பெடுக்கின்ற பொழுது நாடு இருந்த நிலைமை தெரியும். அப்போ அதில் இருந்து விரைவாக ஒரு அளவுக்கு மூச்சு விடக்கூடிய வகையில் நாட்டையும் நாட்டு மக்களையும் கொண்டு வந்திருந்தார். அவரால் தான் கொண்டு வர முடியும் என்ற ஒரு நம்பிக்கையோடு தான் எங்களோட செயல்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டது. ஆனால் இந்த புதிய அரசாங்கத்தினுடைய இந்த செயல்பாடுகளை பார்க்கின்ற பொழுது அந்த முடிவு சரியானதாகத்தான் எனக்கு இன்னும் தோன்றுகின்றது. நான் அவரை ஆதரித்தேன் என்றதற்காண்டி நான் அதை சொல்ல வரவில்லை. அதான் சரியான. ஏனென்றால் இந்த உதாரணத்துக்கு சர்வதேச நாணய நிதியத்தோடு தொடர்புகளை ஏற்படுத்தி அவர்களோடு சேர்ந்து பயணிப்பதற்கு ஊடாகத்தான் நாட்டையும் மக்களையும் பாதுகாக்கலாம் என்றொரு கொள்கையை, ஒரு வேலை திட்டத்தை நாங்கள் அன்று அவருடைய தலைமையில் முன்வைத்திருந்தோம். ஆனால் அதைத்தான் இந்த புதிய அரசாங்கமும் முன்னெடுக்கின்றதாக காணக்கூடிய மாதிரி இருக்கின்றது. அப்போ இந்த புதிய அரசாங்கம் பதவிக்கு வர முதல், ஆட்சிக்கு வர முதல் அவர்கள் சர்வதேச நாணய நிதியம் தொடர்பாக மாறுபட்ட கருத்துக்களை முன்வைத்திருந்தார்கள். முதலில் அவர்கள் சொன்னார்கள், சர்வதேச நாணய நிதியத்தோடு தொடர்பு வைத்திருக்க மாட்டோம் என்று சொன்னார்கள். பிறகு சொன்னார்கள், அந்த தொடர்பு தேவை, ஆனால் நாங்கள் அந்த ஒப்பந்தத்தை மாற்றி அமைப்போம், விலைவாசிகளை குறைப்போம், வாழ்வாதாரத்தை உயர்த்துவோம் என்றெல்லாம் சொன்னார்கள். ஆனால் துரதிருஷ்டவசமாக அவர்களால் அதை செய்ய முடியவே இல்லை. அவர்கள் முன்னாள் ஜனாதிபதியினுடைய அந்த கொள்கை நிலைப்பாட்டை, அந்த வேலை திட்டத்தை தான் சர்வதேச நாணய நிதியம் தொடர்பாக முன்னெடுத்து வருகின்றார்கள்.
அதே போல் இப்போ நீங்கள் உங்களுடைய கேள்வியில் 3/2 பெரும்பான்மையை அவர்கள் பெற்றிருக்கின்றார்கள். அப்போ அவர்களுடைய கருத்துக்களிலிருந்து அவர்களும் அதை பெரிய அளவில் எதிர்பார்த்திருந்ததாக தெரியவில்லை. இருந்தாலும் அவர்களுக்கு அது கிடைத்திருக்கின்றது. ஆனபடியே நாங்கள் இன்னும் கொஞ்சம் காலம் கொடுக்க வேண்டும். அவர்கள் தாங்கள் முன்வைத்த கொள்கைகள், முன்னெடுக்க இருக்கின்ற வேலை திட்டங்களுக்கு இன்னும் கொஞ்சம் காலம் கொடுத்துத்தான் அதை பற்றி என்னால் கருத்து சொல்ல முடியும் என்று நினைக்கின்றேன். அதற்கு முதல் ஒரு குறுகிய காலத்திற்குள் பல பிரச்சனைகள் ஏற்பட்டிருந்தாலும் அல்லது ஏற்பட்டு கொண்டிருந்தாலும் அவர்களுக்கு காலம் கொடுக்க வேணும் என்று யோசிக்கின்றேன். வடமாகாணத்தை பொறுத்த வகையில், tamil மக்களை பொறுத்த வகையில், நான் இப்போ சமீபத்தில் ஒரு தொலைக்காட்சிக்கு பேட்டி அளிக்கின்ற பொழுது என்னுடைய வீழ்ச்சிக்கும் JVPயினுடைய எழுச்சிக்கும் இந்த சமூக ஊடகங்கள் பெரிய பங்கு வைத்திருக்கிறதாக நான் சொல்லியிருக்கின்றேன். இப்போ சமூக ஊடகங்கள் JVPயை பற்றி எந்த அளவுக்கு உயர்த்தி சொன்னார்கள், அது எந்த அளவுக்கு சரியானது, எந்த அளவுக்கு பிழையானது என்பது ஒரு பக்கத்தில் நாங்கள் வைத்தாலும், என்னுடைய விடயத்தில் உண்மைக்கு புறம்பாக அவர்கள் பல பொய்யுரைகளை உரைத்திருந்தார்கள். இப்போ கடந்த கால தேர்தலில் இருந்த சூழல் வேறு. அந்த தேர்தல்லையும் எனக்கு எதிராக, கட்சிக்கு எதிராக பல போலி பொய்யான குற்றச்சாட்டுகள், பொய்யான விமர்சனங்களை முன்வைத்திருந்தாலும் அதை எங்களுக்கு இலகுவாக எதிர்கொள்ளக்கூடிய மாதிரி இருந்தது. ஆனால் இந்த சமூக ஊடகங்களுடைய அந்த தொழில்நுட்பத்தினுடைய ஒரு வேகமான, ஒரு விரைவான முன்னேற்றம் காரணமாக அந்த சூழலில் என்னால் அதை எதிர்கொள்ள முடியாமல் அல்ல அதற்கு உரிய பதில்களை முன்வைக்க முடியாத ஒரு நிலைமை ஒன்று உருவாகியிருந்தது. அதை நீங்கள் கூட பார்த்திருப்பீர்கள். உதாரணத்துக்கு இப்போ ஒரு சமூக வலைத்தளத்தில் ஒரு தலைப்பு வந்திருந்தது, முன்னாள் தமிழமைச்சர் உன்னுடைய ஒரு பாரிய முறைகேடு மோசடி காரணமாக இந்த அனுரா ஆட்சியில் அவர் சிக்கப்பட்டுள்ளார் என்று சொல்லி ஒரு தலைப்பு, ஒரு ஊடக ஒரு. அப்போ tamil அமைச்சர் அன்னைக்கில் பொதுவாக என்னத்தான் அந்த நேரத்தில் குறிப்பது உண்டு. அப்போ நான் அதை உள்ளுக்கு என்ன இருக்குன்னு போய் பார்த்தால் உள்ளுக்கு ஒன்றும் இல்லை. அது முன்னாள் அமைச்சர், போலீஸுக்கு பொறுப்பான அமைச்சர் டிரான் அலஸ் அவரை பற்றி ஒரு செய்தி, அந்த பாஸ்போர்ட் முறைகேடு என்று சொல்லி அதை பற்றி தான் போதே ஒழிய உள்ளுக்கு என்னை பற்றி ஒன்றும் இல்லை. இப்போ கடந்த காலங்களில் எல்லாம் அது புலம்பெயர்ந்த நாடுகளில் இருந்தாலும் சரி, உள்ளூர்லேயும் சரி, ஊடகங்களில் என்னுடைய படம் இருக்கும், ஆனால் உள்ளுக்கு செய்தி ஒன்றும் இருக்காது. அல்லது படத்தையும் போட்டு ஒரு பிழையான செய்திகளை போடுவது தான் கடந்த காலத்தில் அதை என்னால் இலகுவாக எதிர்கொள்ளக்கூடிய மாதிரி இருந்தது. ஆனால் இந்த வலைத்தளங்கள் வளர்ந்ததால் அல்லது அதை ஒரு தங்களுடைய ஒரு பிழைப்பாக கருதி கூடின இதுகளை எடுப்பதற்காக உழைக்கிறதுக்காக அவர்கள் என்னுடைய பெயரை போட்டு உண்மையாக்கி புறம்பாக பல பொய்களை
அதாவது ஐயாவுடைய கருத்தின் அடிப்படையில் நான் இதனை இப்படி புரிந்து கொள்ளலாம், மக்கள் இதனை நம்பி இருக்கிறார்கள், அதனால் உங்களுக்கு தேர்தலில் தோல்வி ஏற்பட்டிருக்கிறது.
ஒரு பின்னடைவோ.
அதாவது சமூக வலைத்தளங்களூடாக வந்த தகவல்கள்.